ஈரானோட வான் பகுதி முழுவதும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டதா இஸ்ரேல் அறிவிச்ச 2 நாளைக்கு அப்புறம் ஆள் இல்லாத கடைக்கு டீ ஆத்துன கதையா ஈரான்ல இறங்கி அடிச்சிருக்கு அமெரிக்காவோட விமானப்படை. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற சண்டையில அமெரிக்கா மூக்க நுழைச்சிருக்கிறது இன்னொரு உலகப் போரா மாறுமோங்கிற அச்சம் உலக நாடுகள் மத்தியில உருவாகி இருக்கு. இஸ்ரேல் நாட்டுக்கும் ஈரான் நாட்டுக்கும் சண்டை ஆரம்பிச்சு 9 நாள் ஆச்சு. இஸ்ரேல் உளவு பிரிவு மொசாட்டும் விமானப்படையும் சேர்ந்து ஈரான் ராணுவத்தோட முக்கிய தளபதிகள், அணு விஞ்ஞானிகள்னு ஏகப்பட்ட பேரை போட்டு தள்ளுனதுல தான் சண்டை ஆரம்பிச்சுது. ஈரான் இஸ்ரேலுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்பி துவம்சம் பண்ணுதுன்னு எல்லா தமிழ் மீடியாலையும் செய்திகள் நம்ம பார்த்தோம். இஸ்ரேல் டெல் அவிவ் கட்டிடங்களை சல்லி சல்லியா நொறுக்கி வச்சிருக்காங்க ஈரான்காரங்க. ஈரான்ல இருந்து 2000 கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி இஸ்ரேல் அடிக்கிற அடியில சின்னாபின்னமாகுது இஸ்ரேல் நகரங்கள்னு நிறைய வீடியோக்களை நாம பார்த்தோம். என்னப்பா இஸ்ரேலோட இரும்பு கவசம்லாம் என்னாச்சு, அதையெல்லாம் ஈரான் பொளந்து வச்சுட்டாங்களான்னு சோசியல் மீடியாக்கள்ல உலகம் முழுக்க இருக்கிற ஈரான் ஆதரவாளர்கள் போஸ்ட் போட்டு கொண்டாடினாங்க. இஸ்ரேல் நகரங்கள் மேல ஏவுகணைகள் பறக்கிற காட்சிகள், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் சிஸ்டம் செயலிழந்த காட்சிகள்னு ஏகப்பட்ட வீடியோக்கள்ல இஸ்ரேல் மண்ணைக்க விட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
پدافند نه.
இந்த தாக்குதல் முழுக்க இஸ்ரேல் குடியிருப்பு பகுதிகளில் அடிக்கிறாங்க, மக்கள் வசிக்கிற பகுதிகளில் குண்டு போடுறாங்க, தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகள் எல்லாம் போடுறாங்கன்னு இஸ்ரேல்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கு சோசியல் மீடியால விமர்சனம் எல்லாம் ஸ்ட்ராங்கா வந்துச்சு. அடே இஸ்ரேல்கார பயல்களா, காசால குழந்தைகள் முழுக்க எல்லோரையும் கொண்டு போட்டீங்களா, அதுக்கு பரிசு தான் இது, என்ஜாய் பண்ணுங்கன்னு எல்லோரும் இஷ்டத்துக்கு இஸ்ரேலை ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாங்க. ஈரானும் இஸ்ரேல் மேல 1000க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், 500க்கும் அதிகமான கண்டம் விட்டு கண்டம் பாயுற ஏவுகணைகளை அள்ளி வீச இஸ்ரேல் நகரங்கள் எல்லாம் பத்தி எரிஞ்சுது. வானமெல்லாம் ஏவுகணைகள் மின்னலும் வெடிச்சத்தம் இஸ்ரேல் இனி பொழிஞ்சுது போவான்னு சொல்ற அளவுக்கு பயங்கர தாக்குதல் இருந்துச்சு. அதுவும் இஸ்ரேலோட பாதுகாப்பு சிஸ்டத்தையும் தாண்டி தாக்குதல் நடத்துறோம்னு ஈரானிய ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டே இருக்க, உலகம் முழுக்க இடதுசாரி ஆதரவாளர்கள், இஸ்லாமிய ஆதரவாளர்களும் ஈரான் தான் கில்லின்னு கொண்டாடி தீர்த்தாங்க. இஸ்ரேல் நாட்டு மேல ஈரான் நடத்தின தாக்குதல்கள்ல சுமாரா 30 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 200 மேற்பட்டோர் காயம்னும் சொல்லப்படுது. ஏர் ரைட்டிங் சைரன்ஸ், பங்கர் வாழ்க்கைன்னு இஸ்ரேலிய குடிமக்கள் உயிரை பாதுகாக்க ஓடிட்டே இருக்கிற வீடியோ காட்சிகள் வலைத்தளங்கள் முழுக்க பரவி கிடக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இஸ்ரேல் என்னதான் பண்றாங்க, தாக்குதலே நடத்தலையா, ஈரானோட சேதங்கள் எதுவுமே நடக்கலையா, தமிழ்நாட்டுல ஒரு செய்தி சேனலும் இது பத்தி பேசலையேன்னு பார்த்தோம்னா இஸ்ரேல் அடிக்கிற அடி வேற மாதிரி இருக்கு. சுட்டா தலையத்தான் சுடுவோம்னு ஈரான்ல இறங்கி காலி பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேல் உளவுத்துறை மோசாட் களத்துல இறங்கி ஈரான் நாட்டுக்குள்ளேயே கேம்ப் அமைச்சு ஈரானோட டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் காலி பண்ணினாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் விமானப்படை கிட்டத்தட்ட 200 ஃபைட்டர் ஜெட் விமானங்களை உள்ள இறக்கி ஈரான் நகரம் டெஹ்ரான் அடிக்க ஆரம்பிச்சது. ஆனா இஸ்ரேல் அடிச்சது எல்லாமே ஈரானோட ராணுவ தளங்கள், விமான தளங்கள், ஆயுத கிடங்குகள், அணு ஆய்வகங்கள், விஞ்ஞானிகள், ராணுவ தளபதிகள்னு குறி வச்சு அடிச்சாங்க.
இஸ்ரேல் தாக்குதல்ல ஈரானோட டிஃபென்ஸ் சிஸ்டம் முழுக்கவே காலி. ராக்கெட் ஏவு தளங்களையும் 3ல ஒரு பங்கு காலியாயிருக்கு. இதுல பாருங்க, ஈரான்ல இந்த தாக்குதல்ல இறந்தவங்க 680 பேர், காயமடைஞ்சவங்க 2000 பேர். இறந்தவங்கள பெரும்பாலும் ராணுவ உயர்மட்டத்தை சார்ந்தவங்க தான். போர் ஆரம்பிச்ச நாலாவது நாளே ஈரான் வான்வெளியை முழுசா கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்த இஸ்ரேல் தினமும் ஃபைட்டர் ஜெட்களை பறக்க விட்டு முக்கிய இடங்களெல்லாம் அடிச்சு காலி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாம தான் ஈரான் பாலிஸ்டிக் மிசைல்ஸா எடுத்து தாறுமாறா இஸ்ரேலை தாக்க அது குடியிருப்பு பகுதி, ராணுவ பகுதின்னு கணக்கு வழக்கே இல்லாம விழுந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான்ல நடக்கிற தாக்குதல் வீடியோ வெளியில வந்தா உள்நாட்டு கலவரமாகும்னு ஏற்கனவே அந்த கவர்மெண்ட் இன்டர்நெட்டை கட் பண்ணி வச்சுட்டாங்க. இதனால அங்க அரசு தொலைக்காட்சி சொல்றது மட்டும்தான் செய்தி. ஈரான்ல என்ன நடக்குதுன்னு உள்நாட்டு மக்களுக்கும் தெரியல, வெளிநாட்டு மக்களுக்கும் தெரியல. ஆனா ஈரான்ல விழுற அடியெல்லாம் பலமான அடிதான். ஒவ்வொரு நியூக்ளியர் சைட்டா தேடி பிடிச்சு இஸ்ரேல் வான் படைகளை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. நேத்து கூட கடைசியா இஸ்ஃபகான் தளத்தை காலி பண்ணுனாங்க. இப்படி ஆயுத கிடங்குகள், ஆராய்ச்சி நிலையங்களை காலி பண்ணுனது மட்டும் இல்லாம ஈரானோட வான் பாதுகாப்பு அமைப்பை முழுசா காலி பண்ணினதுக்கு அப்புறம் போரோட 9வது நாள் காலையில களத்துல இறங்கியிருக்காரு பெரியண்ணன் அமெரிக்கா. ஆளே இல்லாத கடலை டீயாத்துன கதையா டிஃபென்ஸ் டே இல்லாத ஈரான் மேல பறந்து பறந்து ஃபார்தா இஸ்ஃபடான் நடாஸ்ன்னு 3 நியூக்ளியர் சைட்ல அடிச்சுட்டு தான் ட்ரம்ப் மார்த்தட்டி இருக்காரு. அமெரிக்கா ராணுவம் பண்ணுனதை உலகத்துல எந்த ராணுவத்தாலையும் பண்ண முடியாதுன்னு அவராவே சொல்லிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம இனியாவது ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும், ஈரானுக்கு இனி இருக்கிறது ரெண்டே சாய்ஸ் தான், ஒன்னு அமைதி இல்லைன்னா பேரழிவுன்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் போட்ட பாம் எல்லாமே ஈரானோட நியூக்ளியர் சைட் மேலதான். இது உலகத்துக்கே பாதுகாப்பான விஷயம். இது அமெரிக்காவோட துணிச்சலான நடவடிக்கை. இது மாதிரி எந்த நாடுமே செய்ய முடியாதுன்னு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இதுக்கான விளைவுகளை சந்திச்சே தீரும்னு ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. ஈரான் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தினதால ஐநா சபை கூட வருத்தம் அடைஞ்சிருக்கு. இந்த பகுதிகளில் இன்னும் மோதல் அதிகமாகும்னு நம்புறாங்க. எப்படி இருந்தாலும் ஈரான் உச்சபட்ச தலைவர் காம்னேயி தன்னோட அதிகாரத்துக்கு அவப்பெயர் வர்றதை பொறுத்துக்க மாட்டார். அதனால சமாதானத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். இன்னமும் போர் பெருசாகும். இதுல ஈரானோட நட்பு நாடுகள் எல்லாம் கூட சேர்ந்துச்சுன்னா இன்னும் ஒரு நீண்டகால போர் ஆரம்பிக்கிறதுக்கான அடித்தளம் போட்ட மாதிரி தாங்கிறது மட்டும் உண்மை. மொத்தத்துல மத்திய கிழக்குல ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை உலக போரா மாறாம இருக்கணும். இதோட முடிவுக்கு வருமா இல்ல தொடருமா பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.